ஐம்பத்தி ஆறாவது சாப்டர் இன் பிரயாகை. ஒரு அமேசிங்கான கான்வர்சேஷன். ஏன் அமேசிங்னு சொன்னேன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முத்துலிங்கத்தோடைய ஒரு கட்டுரை தொகுப்பு படிச்சுட்டு இருந்தேன். இசை தொகுத்த முத்துலிங்கம் அவர்களுடைய சிறந்த கட்டுரைகள், இல்லை இசைக்கு சிறந்த கட்டுரைகளாக தோணுனதெல்லாம் தொகுத்து ஒரு புக்காக போட்டிருந்தாங்க. அந்த புக்கை நான் படிச்சுட்டு இருந்தேன். அதில் முத்துலிங்கம் ஒரு இடத்துல ஒரு கட்டுரையில் சொல்கிறாரு, அவருக்கு திடீர்னு இங்கேருந்தோ இலங்கையிலேருந்து ஒரு சிறைவாசி, இல்லை சிறையில் இருந்து வெளியே வந்தவர்கிட்டேருந்து ஒரு ஃபோன் கால் வருது. எது நல்ல சிறுகதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன லைக் சிறையில் இருந்து வெளியே வந்தவர்கிட்ட முத்துலிங்கம் கேட்குறாரு. அப்போது அந்த வாசகர் கொடுக்குற ஒரு பதில் முத்துலிங்கத்தையே ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. இதுவல்லவா ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஆப்டான definition for a good short story அப்படின்னு சொல்லிட்டு முத்துலிங்கமே ஃபீல் பண்ணுறாரு. அது எப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலையும் வாசகர் நினைக்கிறத விட எழுத்தாளர் ஒரு படி முன்னாடி போயிட்டே இருக்கணும். The reader has to chase the writer அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் அந்த ஒரு வாசகர். அந்த கட்டுரையை பார்த்தோம்னா முத்துலிங்கம் ஒரு ஒரு சிறுகதை போட்டிக்கு வந்து ஜட்ஜாக இருப்பார். அவரோட சேர்த்து எட்டு ஜட்ஜு என்னமோ இருப்பாங்க. இவர் கொடுத்த ஒரு ஒன்றுலேருந்து பத்து அப்படின்னு தேர்ந்தெடுத்த லிஸ்ட்டில் பல மாற்றங்கள் வரும். சில கதைகள் இந்த ப ஃபஸ்ட்டு பத்தில் இருக்கவே இருக்காது. மற்ற ஜட்ஜஸ் கொடுத்ததில் அவர் ஒன்றா சூஸ் பண்ணது அஞ்சாவதாக இருக்கும், மூணாவதாக சூஸ் பண்ணது இருக்கவே இருக்காது அந்த லிஸ்ட்டில். அவர் வந்து குப்பை நினச்ச விஷயங்கள் உள்ளே இன்க்ளூட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எது நல்ல சிறுகதை அப்படிங்கிறதுல மிக பெருசாக நான் தோத்துட்டேனோ அப்படின்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி, ஏன்னோ எனக்கு தான் புரியலையோ அப்படிங்கிற மாதிரிலாம் முத்துலிங்கத்துக்கு ஒரு கன்ஃபியூஷன் வர்றப்போ தான் அடுத்த நாள் அன்னைக்கு நைட்டோ இல்லை அடுத்த நாளோ இந்த மாதிரி இந்த கால் வரும். You know சிறையில் இருந்துட்டு வெளியே வந்த ஒரு வாசகர்கிட்டேருந்து முத்துலிங்கத்துக்கு கனடாவில் இருக்கிறப்ப கால் வரும். ரொம்ப முத்துலிங்கம் சொல்லவே இல்லை, is a fantastic writer. எனக்கு அந்த மாதிரி இந்த சாப்டர் படிக்கிறப்போ the writer has to be brilliant அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னோ ஏன்னா இந்த சாப்டர் படித்தவங்க எல்லாருக்குமே தெரியும், பீஷ்மருக்கும் விதுரருக்கும் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன். அதுக்காக பின்னாடி துரோணர் வர துரோணர் வர்ற புள்ளிகள்லாம் துரோணர் ரொம்ப, அதாவது ஒரு கேரக்டரைசேஷன் ஃபெயில் ஆகும் பொழுது, அது கேரக்டரைசேஷன்னா அந்த கேரக்டருடைய குண இயல்புகள் வந்து ரொம்ப கீழே இறங்குற போது, I mean like I'm not telling that அந்த கேரக்டரைசேஷன் எழுதுகிற விதத்தில் வந்து ஃபெயில் ஆகிட்டார் அப்படி சொல்லலை. அந்த கேரக்டரே you know like கீழே இறங்கும்போது ஒரு மிகப்பெரிய உச்சநிலையிலேருந்து ரொம்ப படிப்படியாக இறங்கி ரொம்ப ஒரு கீழ்நிலைக்கு போகும்பொழுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த சாப்டரில் அப்படி தான் வருது. துரோணர் ரொம்ப ரொம்ப அப்பட்டமாக அஸ்வத்தாமனுக்காக ஒரு மாதிரி கையேந்தி பீஷ்மர் கிட்ட நிற்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு இந்த சாப்டர் முழுக்கவே. பின்னாடி வராரு. ஆனால் முதல் பாதியில் பீஷ்மருக்கும் விதுரருக்கும் நடக்கிற அந்த ஒரு கான்வர்சேஷன், விதுரர் விதுரரை மீறி இளையாதவன் செஞ்ச அந்த போர், அந்த நெறி மீறல், அறமீறல்னு கூட சொல்லலாம், அதெல்லாம் வந்து கரெக்டாக தப்பாக, அது எல்லாத்தையும் பீஷ்மர் ரொம்ப ரொம்ப புட்டு புட்டு வச்சு அவருடைய ரொம்ப ரொம்ப ப்ரக்மேட்டிக் மைண்டோட இந்த சாப்டரில் இளையாதவன் செஞ்ச எல்லாமே actually correct. It is actually correct for Hastinapuram. ஏன்னா கரெக்டு ராங்குன்னுலாம் சொல்ல முடியாது. Correct for what, correct for whom அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ பீஷ்மர் சொல்கிற அந்த ஒவ்வொரு ஆர்கியூமெண்ட்டும் ஏன் இளையாதவன் செஞ்சது கரெக்டு, ஏன் அது அஸ்தினபுரிக்கு correct, you know like what should we do, how should we think, you know அந்த ஒரு பீஷ்மர் வைக்கிற ஒவ்வொரு ஆர்கியூமெண்ட்டும் ஆஸ் அ ரீடராக எனக்கு மைண்ட் ப்ளோயிங்காக இருந்தது ஆக்சுவலாக. ஓ அந்த நிறைய சாப்டர்ஸில் அதனால தான் Venmurasu is one of the best creations in Tamil literature நான் நம்புகிறேன். அவ்வளோ பெரிய வாசகன் இல்லை, எல்லாத்தையும் கரைச்சி குடித்த வாசகன் இல்லைனாலும் ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, இதை தாண்டியாக ஒருத்தன் எழுதிட முடியும் தமிழ் லிட்ரேச்சரில் ஒருத்தன், இல்லை எழுதுறதுக்கான பாசிபிலிட்டிஸாக நம்ம பார்த்துருக்கோமா யார்ட்டையாவது இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான். அதான் ஸோ இந்த மாதிரி சில சாப்டர்ஸ் படிக்கும்பொழுது மட்டும் ஜே மேலே மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் வரும். அப்படியே போயிட்டு காலில் விழுந்துட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு அவரோட ஒரு ஒரு வாரம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பைத்தியக்காரத்தை நம்ம ஒரு நிலைமைக்கெலாம் போ என்ன போக தோணும். அதான் ஒரு மொமெண்ட்ரி தான், அப்புறம் அடங்கிரும். ஸோ ஏன்னா இந்த சாப்டர் you know like ரொம்ப அப்சர்வேஷ்னலாக அந்த மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப அழகான ஓமைகள் நிறைஞ்சிருக்கா அப்படின்னு கிடையாது, மிகப்பெரிய ஒரு சிம்பாலிக்காக இல்லை மெட்டஃபரிக்கலாக அப்படியே சொல்லிகிட்டே போகிறாரு அப்படின்னு கிடையாது. ரொம்ப அழகியல் தன்மை மிகுந்த ஒரு மிக ஒரு வெளிப்புற சித்திரங்களை நம்மளுக்குள்ள ரொம்ப ரொம்ப you know like நம்மளை ஒரு ஃபீல் குட்டாக ஃபீல் பண்ண வைக்கிறாரு அப்படின்னு கிடையாது, அதெல்லாம் இல்லை. ஆனால் ஆர்கியூமெண்ட் வைஸ் ஒரு ஃபிக்ஷனை முன்னாடி இருந்த ஒரு சுச்சுவேஷனை நாம் பார்த்த விதத்தை விட டோட்டலாக வேறு மாதிரி ஆர்கியூமெண்ட் வைஸ் நம்மளை வேறு மாதிரி நம்மளே வேறு மாதிரி பார்க்க வைக்கிற ஒரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணி, அதனால தான் பீஷ்மரை திரும்ப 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 எல்லாருக்குமே பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா லைக் பீஷ்மரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது, ரைட்? ஸோ பீஷ்மர் மேலே திரும்ப திரும்ப எனக்கு ஒரு லவ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, எஸ்பெஷலி இந்த சாப்டருக்கு அப்புறமும். பீஷ்மர் அங்கிருந்து எப்போதுமே அகலாதவர் போன்ற பாவனையுடன் படிகளில் ஏறி இடைநாழியில் நடந்து உள்ளே சென்றார். எனக்கு இந்த ஸ்டார்டிங்கில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிட்டத்தட்ட பல வருஷங்கள் கழித்து வராரு பீஷ்மர், து திருதராஷ்டிரனை போய் பார்க்குறாரு, சகுனியை பார்க்குறாரு, கணிகரை பார்த்தோன்னா அவனை வெளில போச்சொல்லு அப்படிங்கிறாரு, விதுரர் கூடவே போகிறாரு, அந்த படைக்களம் இருக்கிற இடத்துக்கு போகிறாரு, ஹரிசேனங்கிற முதல் மாணவனை பல வருடங்கள் கழித்து பார்க்குறாரு. பல வருடங்கள் கழித்து பார்க்கும்பொழுது, எஸ்பெஷலி மாணவெல்லாம் பார்க்கும்பொழுது, இல்லை நம்மளுக்கு யாரோ ஒருத்தங்க தெரிஞ்சவங்களாக இருக்கும்போது அடடே எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி எந்த ஒரு உணர்வும் இல்லாமல், இதையும் தாண்டி இங்கே சொல்லப்படுற பீஷ்மர் அங்கிருந்து எப்போதுமே அகலாதவர் போன்ற பாவனையுடன் படை படிகளில் ஏறி இடைநாழியில் நடந்து உள்ளே சென்றார். ஒரு இடத்த ரொம்ப வருஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சுலாம் பார்க்கும்பொழுது அப்படி பார்க்குறப்ப இங்கே என்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே அறியாமல் நம்மளுடைய உடல் வந்து காட்டி கொடுத்துரும். நாம் வந்து ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட்டை வந்து ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு. அவர் அவர்கிட்ட அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. நேற்று தானே இங்கே வந்தேன், திருப்பி இங்கே தானே வரேன், இது ஒரு பழக்கப்பட்ட இடம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே நடந்து போகிறார் பீஷ்மர். அந்த ஒரு அப்சர்வேஷன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. உயரமுள்ளவர் என்பதனால் பீடங்களில் கால்களை நீட்டி வைத்து கைகளை பரப்பி அமர்பவராகவே பீஷ்மரை கண்டிருந்தார். இது இந்த இந்த உடல் மொழியின் மாற்றம் அவரது அகத்திலும் நிகழ்ந்திருக்கிறது என்று எண்ணிக்கொண்டார். ஸோ பீஷ்மர் அந்த கால்களை அப்படி மடித்து மடித்து ரொம்ப ஒடுக்கி உட்கார்றாரு. அந்த ஒரு உடல் you know style, அந்த ஒரு you know like அந்த சேஞ்ச் ஆஃப் பாணி, you know like in ஒக்கா இன் சிட்டிங் பொசிஷன், அதை வச்சே அவருடைய அகத்தில் இருக்கிற விஷயங்கள் தான் உடல் வழியாகவும் வெளில வருது. இது நான் வேறு விதமாக கூட யோசித்து பார்த்தேன். You know கூன் போடுறது, இந்த மாதிரி வயசானாலே சில உடல் மொழிகள்லாம் மாறும்ல, அந்த உடல் மொழி மாறுறதை எப்படி அகத்தோட கனெக்ட் பண்ணுறாரு விதுரர். ஆப்வியஸ்லி விதுரர் வந்து பீஷ்மரை நான் அப்போ தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்கடுத்து உடனே ஜெயவும் சொல்கிறாரு, ஏன் பீஷ்மரை வந்து இவ்வளோ அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கார் விதுரர், அவருடைய வயசையும் அவருடைய அகத்தையும் ஒரு மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் வந்து விதுரர் வந்து ஒரு லாஜிக்கல் ரீசனிங் தேடிக்கிட்டே இருக்கார். You know like அந்த சேஞ்சுக்கு வந்து கா வயது தான் காரணம். அதே நேரத்தில் வந்து வயதை வந்து டிஸ்கார்ட் பண்ணுற மாதிரியும் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பீஷ்மர் அவ்வளோ ஒரு மைக்ரோஸ்கோப் போட்டு பார்த்துக்கினே இருக்கார் விதுரர் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உடனே அதை பற்றின லைனும் வருது பின்னாடி. அதுக்கப்புறம் வளர்ச்சியை போல ஆபத்தை கூட்டி வருவது பிரிதில்லை என்றார் விதுரர். பீஷ்மர் நகர்த்தி, அது அமைச்சரின் சொற்கள் விதுரா, சத்திரியன் அதை இப்படி சொல்வான், நேர்மாறாக வளர்ச்சியே எதிரிகளை குறைக்கும் வழி என்றார். இந்த சாப்டரில் பல பல இடங்கள் சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல ஒரு சத்திரியன் எப்படி திங்க் பண்ணுவான், ஒரு அமைச்சன் எப்படி திங்க் பண்ணுவான் அப்படிங்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற அந்த கான்வர்சேஷன்ஸ் ஒரு பியூட்டிஃபுல் பிளேவாக இருந்தது ஆக்சுவலாக. So again and again like இந்த சாப்டர் மிகப்பெரிய பிளேவாக ஒரு நாடகமாக போட்டு எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. Conversations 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 like I live to read such conversations அப்படின்னு சொல்லலாம். ஈப்பாவோட சிறுகதைகள், இல்லை ஆதவனுடைய கதைகள், இதே மாதிரி நிறைய கதைகள், நிறைய எழுத்தாளர்கள் கான்வர்சேஷன்ஸில் மாஸ்டர்ஸாக இருப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி கான்வர்சேஷன் நிறைஞ்ச சாப்டர்ஸில் எஸ்பெஷலி ரொம்ப ரொம்ப போட்டிக்கு போட்டி போட்டு ஏதோ ஒரு பக்கம் you know அதிகமாக போகிற சில கான்வர்சேஷன் நிறைஞ்ச இலக்கியங்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு எனக்கு ஞாபகம் வருது, தாஸ்தியஸ்கி அல்யோஷாவும் அந்த டிமிட்ரி அந்த ச அவனும் வந்து you know like க ஒரு கடவுளை பற்றின ஒரு கான்வர்சேஷன்ஸ் அப்படியே பக்கம் பக்கமாக போகும். ஜாஸ்தியாக எழுதி தள்ளியிருப்பார். அந்த மாதிரியான கான்வர்சேஷன்ஸ், நூரி பில்கே ஜெய்லானோட படங்கள், இங்மார் பர்க்மனோட படங்கள் எல்லாத்துலேயும் எக்கச்சக்கமான conversations. You know like it's very very interesting. இந்த சாப்டர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது காரணமாக தான் நினைக்கிறேன். இந்த இடத்துல எகைன் அண்ட் எகைன் லைக் சத்திரியர்கள் இருக்கிற மனநிலை, அதுக்கு ஒரு அமைச்சர்கள் இருக்கிற மனநிலை, two point of views, you know like பார்வை கோணம். இந்த பார்வை கோணத்தை வச்சு தான் நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப டிஃபர் ஆகுது அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு விஷயம். நாம் எப்படி கவுண்ட்ராக்ட் பண்ணுறோம், நாம் எப்படி ஒரு விஷயத்துக்கு வந்து ரியாக்ட் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் மொத்த விஷயமும் அதோட அவுட்புட், அதோட கான்சிக்வன்சஸ், அவுட்கம் எல்லாமே மாறுது. விதுரா அவன் நூறு அர்ஜுனன்களுக்கு நிகர், ஆயிரம் பீமன்களுக்கு நிகர். இன்று பாரத வருஷத்தில் அவன் முன் போரில் நிற்கத்தக்கவன் நான் ஒருவனே, அதுவும் கூடிப்போனால் ஒரு நாள். அவன் யார் என்று நீ இன்னமும் நீ அறியவில்லை. நீ எண்ணிக் கொண்டிருப்பது போல அவனை நாம் காக்கவில்லை, அவன் நம்மை காக்கிறான். அப்போரை பற்றி சற்றேனும் சிந்தனை செய்திருந்தால் நீ அறிந்திருப்பாய். இந்த இடத்துல தான் எக்ரென் அண்ட் அகைன் நிற்கிற அந்த ஹோல் ஆர்குமெண்ட் ஒய் இளைய ஆதவன்ஸ் த ஸ்டெப். அவன் வந்து நம்மள்கிட்ட வந்து அஸ்தினபுரத்தில் வந்து கேட்டது தப்பில்லை. அந்த மாதிரி ஒரு படையை எடுத்துகிட்டு போய் பயங்கரமாக கூர்ஜரத்தை அழித்தொழித்ததில் தப்பில்லை. அங்கே போயிட்டு வென்ற உடனே அவர்களுடைய நாசியை எடுத்தது கூட தப்பில்லை. அந்த லெவலுக்கு வந்து இளையாதவன் செஞ்சதை ஜஸ்டிஃபை பண்ணுறாரு. ஏன்னா எல்லாரும் பயந்தது பகைமை உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் திரும்ப திரும்ப சத்திரியனோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு ஒன்று சொல்கிறார்ல, ஏன்னோ எதிரிகளை குறைக்கும் வழி என்பது வளர்ச்சி தான் அப்படின்னு சத்திரியன் திங்க் பண்ணுறோம். ஆனால் வந்து அமைச்சர்கள் டோட்டலாக வேறு மாதிரி திங்க் பண்ணுறாங்க. அப்படி தான் வந்து விதுரர் வந்து திங்க் பண்ணுறாரு. இளையாதவன் படையெடுத்து போய் அந்த மாதிரி பயங்கரமான ஒரு மெர்சிலஸ் ஆக்டெல்லாம் பண்ணும் பொழுது, ஆனால் அதுதான் ஒரு பயத்தை கொடுத்துருக்கு. அஸ்தினபுரத்துக்கு மேலே மகதம் வந்து இல்லை போர்லாம் வந்து போர் தொடுக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 என்ன சொல்ற two sides of a coin மாதிரி இன்னும் ரெண்டு வேறு வேறு இன்னும் வெவ்வேறு ஒரு போல்ஸ் அப்பார்ட் பாயிண்ட் ஆஃப் வியூஸாக தான் எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. இந்த மாதிரி போல்ஸ் அப்பார்ட் பாயிண்ட் ஆஃப் வியூஸில் ஒரே விஷயத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப முற்றிலும் வேறான you know like point of வியூஸை ஆர்குமெண்ட்ஸாக படிக்கிறப்போ ஆஸ் அ ரீடர் நம்மளுக்கு தான் வந்து you know viewers, audience, viewer, readers நமக்கு தான் வந்து லைக் it's treat அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு ஸ்ட்ராங்கான ஆர்கியூமெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு ஆர்கியூமெண்ட் எப்போவுமே you know like எது கடைசியாக சொல்லப்படுதோ அந்த ஆர்கியூமெண்ட் வென்று you know நிற்கிற மாதிரியான ஒரு ஒரு சின்ன ஒரு இமேஜும் க்ரியேட் ஆகும். இங்கேயும் அப்படி தான் க்ரியேட் ஆகுது. நான் இன்று ஒன்றைத்தான் பார்ப்பேன் என்றார் பீஷ்மர். பீஷ்மர் அதன் மூலம் என்ன நிகழ்ந்தது? அந்த உச்சக்கட்ட அழிவு உருவாக்கிய அச்சத்தின் விளைவாகவே போர் அத்துடன் நின்றது. அதற்கு மேல் எவரும் சாகவில்லை. இல்லையேல் மதுரா மீது ஆசுர நாட்டின் சிறிய படையெடுப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் இங்கே இறப்பு எண்ணிக்கை வந்து கொண்டிருக்கும். தெளிவாக வந்து பீஷ்மருடைய பாயிண்ட் ஆஃப் என்னன்னு தெரிஞ்சு போயிடுது. I will look at only the consequence of any action. அந்த கான்சிக்வன்ஸ் எதை எதை நோக்கி இருக்கணும், அந்த கான்சிக்வன்ஸ், என்னோட இன்டென்ஷன் என்ன, அந்த கான்சிக்வன்ஸ் வந்து எப்படி இருக்குது, எதுவாக எதெல்லாம் வந்து கான்சிக்வன்ஸாக இருக்கும், அந்த consequence, if that consequences, if those consequences meet my intentions, என்னோட இன்டென்ஷன் உயிர் பலி நடக்கக்கூடாது, மண்ணும் மண்ணில் இருக்கிற மைந்த you know like ம மக்களும் எந்த ஒரு போர் நிகழ்வுனாலையும் பாதிப்படையக்கூடாது, அதுதான் என்னுடைய தர்மம்னு அவர் சொல்லலை, பட் அதுதான் நான் விரும்புறது, அதுதான் நான் விழையிறது. ஏன் இளையாதவனே அதுதான் விரும்புகிறான். ஏன்னா போர் செய்கிறீங்கன்னா ரெண்டு நாடுகள் அவங்க ஏன்னோ இந்த அதுக்குன்னே நேர்ந்து விடப்பட்ட ரெண்டு சோ அந்த அந்த ரெண்டு நாட்டு சோல்ஜர்ஸுகளும் நீங்கள் எவ்வளோ நாளும் அடிச்சு சாவுங்க, மக்கள் வந்து இது பண்ணக்கூடாது, தொழில் வந்து பாதிப்படையக்கூடாது, எந்த ஒரு ஏரிகளோ எந்த எந்த ஒரு இயற்கை இயற்கை வளங்களோ எந்த வளங்களும் வந்து லைக் அழியக்கூடாது, மாசுபடக்கூடாதுன்னு பீஷ்மர் ரொம்ப தெளிவான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாரு. இந்த இடத்துல தான் அவருடைய ப்ராக் ப்ராக்மேட்டிக் மைண்டு வருது. அவருடைய இந்த ப்ராக்மேட்டிசம்னா தாண்டின ஒரு இன்டென்ஷன் அவருக்கு அவருடைய அவருக்குன்னே உள்ள ஒரு தனியான you know like அவர் அறம் நினைக்கிற ஒரு விஷயம் உள்ளே வருதுன்னு நினைக்கிறேன். அதன் மூலம் என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிற you know like consequences என்ன, எந்த விஷயமா இருந்தாலும் அப்படிங்கிற அவர் பார்க்குறாரு நான் நினைக்கிறேன். விதுரர் எழுந்து சாளரத்தின் ஓரமாக நின்று கொண்டார். தன் கால்கள் ஏன் நடுங்கிக் கொண்டிருக்கின்றன கொண்டிருக்கின்றன என எண்ணிக்கொண்டார். வசை பாடப்பட்டவர் போல, தீய செய்தி ஒன்றை கேட்டவர் போல அகம் கலங்கியிருந்தது. விதுரர் துரோணர் வந்தவுடனே அப்படி எழுந்து நிற்கிறாரு. ஏன் அவருக்கு இப்படி ஃபீல் ஆகுதுன்னா, ஏன்னா நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, எப்பவுமே ஒரு ஆர்கியூமெண்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பக்கத்துலேருந்து நம்மளுடைய ஆர்கியூமெண்ட்டையே தோற்கடிக்கிற மாதிரி, இவர் இப்படிலாம் நடந்திருக்குன்னா இதுதான் காரணம், இளையாதன் தான் நம்மளை காப்பாற்றிருக்கேன், நாம அவனை காப்பாற்றலை, ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் உண்டா இருக்குது, இல்லைன்னா இத்தனை நேரத்துக்கு படையெடுத்து வந்திருக்கணுமே, ஆனால் அப்படிலாம் யாருமே வரலையே. ஸோ முழுக்க முழுக்க இது வந்து நம்மளுடைய you know like நமக்கு நல்லது தான், இந்த இளையாதவன் படையெடுத்து போய் இந்த மாதிரி ஆக்ட் பண்ணது கூட நல்லது தான், அவங்களுடைய நாசியெல்லாம் கட் பண்ணி ரொம்ப மர்சிலஸாக ஆக்ட் பண்ணதுக்குனால தான் வந்து இவ்வளோ பெரிய you know like ஒரு சின்ன ஒரு இமேஜ் கிரியேட்டாக இருக்குது, நாமளும் வந்து ரொம்ப ரொம்ப வலிமையானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் சொல்லும் பொழுது அந்த ஃபுல் ஆர்கியூமெண்ட்டோடைய ப்ரெஷர் தாங்காமல் இவருக்கு எப்பவுமே அப்படி தானே, எவ்வளோ தான் க்ளோஸாக இருந்தாலும் நாம் ஒரு ஆர்கியூமெண்ட் தங்கும்போது சின்னதாக நம்ம ஆடி போயிடுவோம். விதுரருக்கு அப்படி தான் ஒரு மாதிரி ஒரு ஆட்டம் கண்டுருச்சுன்னு நினைக்கிறேன் உள்ளுக்குள்ளே. கிட்டத்தட்ட he felt that like you know failed in like you know arguing with Bhishmar. ஆப்வியஸாக பீஷ்மருங்கிறவர் அங்கே இருக்கார், ஸோ இதோட பல படிகள் மேலே இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ யா விதுரர் அர்ஜுனன் இறந்தாலும் அரசில் தன் இடம் குறையாது என்று காட்ட விழைகிறார் என்றார். பீஷ்மர், இதை நீ கண்டிருக்கலாம் விதுரா. பொதுவாக இளையோரின் இறப்பு முதியவர்களுக்கு பெருந்துயரை அளிப்பதில்லை. அவர்கள் தாங்கள் இன்னும் இருக்கிறோம் என்ற எண்ணம் வழியாக அதை கடந்து விடுகிறார்கள் என்றார்.
இது இப்படி ஒரு அனலாஜியோட என்னால் க ஒரு அனெக்டோட கனெக்ட் பண்ணிக்க முடியுமான்னு தெரில. காலேஜ்லலாம் இல்லை பல இடங்கள்ல நான் லாஸ்ட்டாக I am the one who wants to leave last. இப்போ க நல்லா ஞாபகம் இருக்கு, காலேஜில் அஞ்சு வருஷம் காலேஜ்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் ஹாஸ்டலை விட்டு காலி பண்ணுறோம். நானும் இன்னொருத்தனை மட்டும் போட்டி போட்டு நான் தான் லாஸ்ட் போவேன், நான் தான் லாஸ்ட் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். அவனால் முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே ஹாஸ்டலே எம்டியாக இருக்குது. எங்கள் பேட்சில் மட்டும் இல்லை, என்னுடைய கிளாஸில் மட்டும் இல்லை, மொத்த ஹாஸ்டல்லையுமே எம்டி ஆகும்பொழுது அவன் கிளம்பிடுறான். நான் அடுத்த நாள், அவன் முதல் நாள் நைட்டு கிளம்புறான், நான் அடுத்த நாள் நைட்டு கிளம்புறேன். முதல் நாள் அந்த மத்தியானம் கிளம்புறான், நான் அந்த நாள் நைட்டே கிளம்புறேன். அந்த மாதிரி உண்மையிலே இளையவர்கள் இருக்கும் பொழுது பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆழமாக பரவாயில்ல நாம் இன்னும் உயிரோடு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சந்தோஷமும் இருக்குமோ, சந்தோஷம்னு கூட சொல்ல முடியாது, ஏதோ ஒரு ஒரு தனி ஸ்பெஷல் யூனிக் ஃபீல் கூட வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னோ தாங்கள் இன்னும் இருக்கிறோம் என்ற எண்ணம் வழியாக அதை கடந்து வருகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி நான் இதை வந்து ஒரு லைட்டாக maybe I have a cynical mind you know இந்த ஒரு லைனை மட்டும் வச்சுட்டு நான் புரிஞ்சுக்கிட்டது தான். பட் துரோணர் நான் சொன்ன மாதிரி இந்த சாப்டரில் நம்ம எங்கே வச்சு பார்த்துட்டு இருந்தோம் துரோணரை இல்லை, அந்த துரோணர் வந்து ரொம்ப ரொம்ப படி கீழே இறங்கி இந்த சாப்டர்லலாம் கிட்டத்தட்ட அஸ்வத்தாமனுக்காக மகன் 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 மகனுக்காக எங்கெங்கெல்லாம் கை கட்டி நிற்க முடியுமோ, என்னென்னலாம் பண்ண முடியுமோ, என்ன யாரெல்லாம் எதிர்க்க முடியுமோ, ரைட், எங்கெல்லாம் கும்பிடு போடணுமோ எல்லா இடத்துலையும் கும்பிடு போடணும், எந்த இடத்துலலாம் வந்து பழி வாங்க முடியுமோ பழியை வந்து வாங்கிக்க முடியுமோ. ஃபார் எக்ஸாம்பிள் ஏலகைவன் இலக்கியம் போயிட்டு அவனுடைய அம்மா அவனோட சாப துரோணருக்கு சாபம் விட்ட அந்த மிகப்பெரிய ட்ரமாட்டிக் இன்சிடெண்ட் ஆகட்டும், எந்தெந்த இடத்துலலாம் போய் தன்னையை தாழ்த்திக்க முடியும் அந்த அளவுக்கு தாழ்த்திக்கிட்டு துரோணர் அஸ்வத்தாமனை பற்றியே நினச்சிட்டு இருக்காரு. அதனாலே அவருடைய ஏன்னோ கேரக்டர் வந்து பல இடங் பல மடங்கு கீழே சரிஞ்சு விழுதுன்னு தான் சொல்ல முடியும். தந்தையரின் பாவங்களை மைந்தர் கழுவுவது என்பது இதுதான் என்றார் பீஷ்மர். எனக்கு ஆக்சுவலாக அந்த பாஞ்சால இளவரசன் திருஷ்டத்யும்னன், அவன் பேரே வாயில் வர மாட்டேங்குது, ஆ அதான் எப்பட்றா இவன் வந்து துரோணத்தை வந்து பாடம் கற்றுக்கிறான் அப்படிங்கிற மாதிரியே நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பின் நல்ல வேளை பின்னாடி அதுக்குன்னு ஒரு அழகான உணர்வு ரீதியான ஒரு எக்ஸ்ப்ளனேஷனை கொடுத்துட்றாரு. அந்த இடத்துல தான் கொஞ்சம் நெகிழ்ச்சியாக மாறுது துரோணருடைய point of view, right? Like என்னோட நான் அவனை அவமானப்படுத்தினேன், ஆனால் அவன் அந்த அவமானத்தெல்லாம் மறந்து அவனோட பையனையே எங்கிட்ட வந்து பாடம் கற்பிக்க அனுப்பிச்சிருக்கான், சூப்பர் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு சூரிய வம்சம் குடும்பம் மாதிரி எங்கள் வீட்டில் இருந்தாலும் கார்த்திகை மாதிரி அவங்க ரெண்டு பேரும் திரும்பி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல வேளை எனக்கு அதான் ரொம்ப குழப்பமாக இருந்தது. துருபதன் துருபதன் அவனுடைய பையனை துரோணர்கிட்ட அனுப்புகிற லெவலுக்கெல்லாம் முன்னாடி அந்த துருபதனை பற்றி சொல்லும்போது நம்ம வந்து படிக்கவே இல்லை ஆக்சுவலாக. ஸோ திடீர்னு தான் என்னோட லைக் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷன் நடக்கிறப்போ நான் லைட்டாக ஷாக் ஆனேன். பட் இந்த சாப்டரில் ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கப்பட்டுருச்சு.
ரைட். ஸோ வஞ்சம் போல் அதுக்கும் பீஷ்மர் வந்து நிறைய இடங்கள்ல சூப்பராக சொல்லிக்கிட்டே இருக்கார். வஞ்சம் போல் மிகப்பெரிய எதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லிகிட்டு இருக்காரு. So that was like very very satisfactory. பீஷ்மர், ஆசிரியர் தொழிலின் அழகும் மேன்மையும் இதுதான் துரோணரே. புதிய முகங்களை வாழ்க்கைக்குள் வந்து கொண்டே இருக்கும், காலமும் உள்ளமும் தேங்குவதே இல்லை என்றார். எனக்கு இந்த லைன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த டீச்சிங்கிற ப்ரொஃபஷன் மேலே மிகப்பெரிய ஒரு தவறான எண்ணம், ஒரு தவறான பார்வை இருந்ததுன்னு கூட சொல்லலாம். ஒரு பர்செப்ஷன் நினைக்கிறேன். எப்படி அரைச்சமாகவே பல வருஷங்கள், அதுவும் என்னோட ஸ்கூல்லலாம், ஸ்கூல் காலேஜ் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஒரே சப்ஜெக்ட் எடுக்கக்கூடிய வாத்தியாருங்கள்லாம் அதே விஷயத்த, அதே சாப்டரை, அதே விஷயத்த ஒவ்வொரு வருஷமும் திரும்ப திரும்ப ராகம் மாறாமல் அப்படியே ஒப்பிக்கிறாங்களே, you know like எவ்வளோ அலுப்பான வாழ்க்கை, எவ்வளோ எவ்வளோ you know like existential crisis கொடுக்கக்கூடிய ஒரு லைஃப் இதெல்லாம், இந்த தொழிலுக்கு மட்டும் போயிடக்கூடாது அப்படின்லாம் நினைப்பேன். ஆனால் once I started teaching for free in data analytics and all, நான் சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எடுத்து ஒவ்வொரு பேட்சும் முடியும் பொழுது எனக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு செஷன் கம்பேர் பண்ணுறப்போ ஒரு ஃபுல் கோர்ஸும் முடிச்சுட்டு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் பசங்களை ட்ரெயின் பண்ணிட்டு இன்னொரு நாலு மாதம் அஞ்சு மாதம் புது செட்டு உள்ளே வரப்போ நானே இன்னும் கொஞ்சம் அதிகமாக கற்றுந்துருப்பேன். நானே வந்து நிறைய விஷயங்களை கரெக்ட் பண்ணியிருந்தேன். அவனுங்க கேட்குற கேள்விகளும் வந்து பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புதுசு புதுசாக இருக்கும். ஏன்னா புது புது பேட்சாக உள்ளே வருவாங்க. சில இதில் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பானுங்க, சில இதில் ரொம்ப ரொம்ப ஆவரேஜாக தான் இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பேட்சும் உள்ளே நுழையும் போது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது ஆக்சுவலாக. ஸோ இது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம், ரைட்? என்ன தான் அரைச்சமாகவே இருந்தாலும், என்ன தான் சேம் சப்ஜெக்டாக இருந்தாலும், என்ன தான் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே பலருக்கு வந்து திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்கறதாகவே இருக்கட்டும், ஆசிரியர் தொழிலின் அழகும் மேன்மையும் இதுதான் துரோணரே, புதிய முகங்கள் வாழ்க்கைக்குள் வந்து கொண்டே இருக்கும். அந்த நியூ செட் ஆஃப் பீப்புள் ஒவ்வொரு தடவையும் வந்துக்கிட்டே இருக்காங்கல்ல. என் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்து ரொம்ப என்னோட லைக் அழகாக சொன்னான், ஒவ்வொரு நாளும் நான் வேலைக்கு எழுந்து என்னுடைய டீச்சர்ஸை மீட் பண்ண போகிறேன். She was working in N G O. அப்போ ஒவ்வொரு நாளும் அவள் வந்து டீச்சர்ஸோட ஒர்க் பண்ணுற ஒரு ஜாப் தான் அவளோட இது. அப்போது ஒவ்வொரு நாளும் ஒரு புது ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு புது டீச்சரோட பழகி அங்கே ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணி பசங்களை எப்படி இன்னும் மெருகேற்றலாம், அது ஒரு சோஷியல் எம்பவர்மெண்ட் என்ஜிஓ. ஸோ அந்த மாதிரி அவனை எக்ஸைட் பண்ண சொல்லிகிட்டே இருப்பேன். எனக்கு வந்து லைட்டாக ஆச்சரியமாக தான் இருந்தது அவருடைய பாயிண்ட் ஆஃப். ஆனால் இந்த இடத்துல பீஷ்மர் அது சொல்கிறப்ப ரொம்ப ரொம்ப அழகாக எடுபட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். புதிய முகங்கள் நுழைஞ்சிக்கிட்டே இருக்கும். You won't get bored even though if the subject is like same, ஆரத பழசான ஒரு சப்ஜெக்ட், நாம் எடுத்த விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், ஆனால் புது முகங்கள், இந்த மனிதர்கள் வந்து சேஞ்ச் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே, that makes a whole difference அப்படின்னு. துரோண ஒரு இடத்துல வந்து பழைய மாணவர்கள் எல்லாத்தையும் மறந்துடும். இப்போதைக்கு you know நம்ம டைமை பற்றி சொல்கிற மாதிரி பாஸ்ட்டை மறந்துட்டு ஃப்யூச்சர் என்ன இருக்குன்னு தெரியாது, பட் இப்போதைக்கு கா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்கிற ஒரு இந்த நாலு மாணவர்கள் கூப்பிட்டு வந்திருக்கார் துரோணர் பீஷ்மருக்கு முன்னாடி காமிக்க. ஆனால் அந்த இப்போதைக்கு இருக்கிற மாணவர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு துரோணர் சொல்கிற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு பிடிச்சிருந்தது. ஆல்சோ ஆசிரியர் தொழிலில் இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய விஷயம், ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஆசிரியராக இருக்கும் பொழுது Due to that profession or like நாம் ஒரு ஒரு பல பேர் முன்னாடி நம்ம ரொம்ப ஒரு ஒரு அறிவாளியாகவோ இல்லை நிறைய தெரிஞ்சவங்கிற பொசிஷனில் உட்காந்துருக்கிறதுனாலேயே வரக்கூடிய நமக்குள்ளே இருக்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், அந்த ஒரு லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் தோணுது. ஸோ டீச்சர்ஸ்க்கு மட்டுமே இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன எல்லாரையும் பசங்களாம் நல்லா படிங்க அப்படிங்கிற ஒரு அறிவுரை வழங்கும் இடத்துலையே இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் ரொம்ப நேரம் இருக்க முடியும். கார்பரேட்லாம் சான்ஸே இல்லை. ஒரு மல்டிபிள் லெவல் மேலே போனால் தான் அதெல்லாம் கிடைக்கும். சட்டென்று உறக்க நகைத்து இறந்தால் என் அன்புக்குரிய மாவ மாணவன் கையால் இறக்க வேண்டும் என ஒரு நாள் எண்ணிக்கொண்டேன். ஆசிரியனாகவே இறக்க அதுவல்லவா வழி என்றார். இந்த லைன் தான் எனக்கு முன்னாடி கனெக்ட் ஆச்சு. இவரே வந்து ரொம்ப ஜாலியாக கொடுத்த வாங்கின சாபத்தெல்லாம் மறந்துட்டார்னு நினைக்கிறேன். I think like ஏக ஏகலைவனோட அம்மா வந்து அப்படி அறுத்துக்கிட்டு சாகும் பொழுது கொடுக்குற சாபம் என்னென்னா, உன்னுடைய நீ யாருக்காக வந்து நிற்கிறியோ உன்னுடைய பெஸ்ட்டு மாணவனால் நீ கொல்லப்படுவ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ பின்னாடி அப்புறம் இந்த சாப்டரோட முடிவில் தான் துரோணர் வந்து பாஞ்சால அரசனுடைய ஏன்னா அந்த குட்டி பையன் திருஷ்டுத்திம்மன் அந்த அதான் துருபதனோட பையனோட தோளில் தான் கை போட்டு போகிறார். அந்த காட்சியில் முடிகிறப்போ எனக்கு துரோணர் யார் கொலை பண்ணணும்லாம் தெரியாது, மகாபாரதத்தில் தெரிஞ்சுக்கவும் விரும்பலை, நடக்கிறப்ப பார்த்துக்கலாம். So you know I feel that like first Arjunan தான் நினச்சேன். அர்ஜுனனா இந்த திருஷ்டத்திம்னா அப்படின்னு எனக்கு தெரில ஆக்சுவலாக. ஏன்னா துருபதனுக்கு உள்ளுக்குள்ளே வஞ்சம் இன்னும் ஆறலை, அதனால தானே வேலியை போட்டு இந்த ரெண்டு பசங்களையும் வந்து பெற்று வச்சுருக்கான். ஸோ யா பீஷ்மர் துரோணரே, அத்தனை ஆசிரியர்களும் மாணவர்கள் நெஞ்சில் இறக்கிறார்கள். அந்த இறப்பின் கணத்தில் இருந்தே மாணவன் பிறந்தெழுகிறான் என்றார். ஆகவே ஆசிரியனை கொல்லாத நல்ல மாணவன் இருக்க முடியாது. You have to kill your teacher அப்படிங்கிற மாதிரி, I have to surpass your teacher அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து you have to kill your டார்லிங்ஸ்ன்னு சொல்லிட்டு யோசனை டைம் சொல்லுவார் எழுத்துல. ஆனால் at the same time you have to like kill the teacher as well அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்லியிருக்காங்க, எனக்கு மறந்து போச்சு. Basically you have to you know cross them, you know like நீங்கள் அவன் அவர்கிட்டேருந்து வந்த சில வழி வழிமுறைகள், அவர் காட்டுற வழிகாட்டல் வழியாக தான் நாம் வந்து வந்திருக்கோம். பட் ஸ்டில் லைக் அவங்கள கிராஸ் பண்ணியே ஆகணும் ஒரு கட்டத்தில். நம்ம அப்பாவோட நம்ம அப்பாவை கடந்தாகணும், நம்மளோட ஆசிரியர்கள் கடந்தாகணும், நாம் வியந்து பார்த்த பல மனிதர்களை நாம் கடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது தான் நம்மளோட லைஃப் வந்து ஒரு ஒரு இன்க்ரீசிங் ட்ரெண்டில் போயிட்டே இருக்கும் எனக்கு. அதே மாதிரி நாம் கையேற்றி விட்டவங்க, நாம் வழி காமிச்சவங்க நம்மளை வந்து கடந்துக்கிட்டே போயிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். I think the chain continues, that's how the chain continues. So எனக்கு இந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆசிரியனை கொல்லாத நல்ல மாணவன் இருக்க முடியாது, நல்ல மாணவன்னாலே அவன் ஆசிரியனை கடந்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வருதுன்னு நினைக்கிறேன். கூல், பர்ஃபெக்ட், ஒரு அருமையான சாப்டர். அடுத்த சாப்டர்லாம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.